முஸ்லீம்கள் விளங்கணும் இது. எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான், ஆனா அல்லாஹ் பொறுமை உள்ளவன், அவசரக்காரன் அல்ல அல்லாஹ். அல்லாஹ் யார் இல்ல சொல்லுவாங்களே, தருணம் பார்க்கிறார். முதல்ல அப்படி என்ன செஞ்சிட்டு இருக்கும், ஒரே அடியா பிடிக்காது, நல்லா தருணம் பார்த்து தூங்குற மாதிரி இருக்கும். முதல்ல உள்ளுக்கு தூங்குற மாதிரி இருக்கும், அப்படியே தருணம் பார்த்து குடி. இதே வார்த்தை அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றார்? வ உம்லி லஹும் இன்ன கைதி மதீன் சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைது லா யஅலமூன். படிப்படியா பிடிப்பேன், அவங்களுக்கு விளங்காது, விட்டு பிடிப்பேன். வ உம்லி லஹும். அல்லாஹ் சொல்றான் சூரா தாரிக்ல, ஃபமஹிலில் காஃபிரீன அம்ஹில்ஹும் ருவைதா. நபியே கொஞ்சம் அவகாசம் கொடு. நாங்கெல்லாம் பிறந்து 100 வருஷமாக இல்லையே, 100 வருஷமாயிட்டா, பிறந்த 50-60 வருஷம் தானே. அல்லாஹ்வோட சபர் இவ்வளவுதான். எங்களுக்கு எல்லாம் என்னண்டா எல்லாமே அவடத்த அவடத்த நடந்துரும். இல்லை, இது அல்லாஹ்வோட சுன்னத்தில். அதனால எங்களோட அல்லாஹ் இருக்கிறான். எங்களுடைய பிடரி நரம்பை விட அல்லாஹ் நெருக்கமாக இருக்கிறான். சொல்லுவாங்க உலமாக்கள், அல்லாஹ் குர்ஆன்ல நரம்புகளை பத்தியும் பேசி இருக்கிறான். எவ்வளவு வித்தியாசமான குர்ஆன். ஏன்னா மார்க்கம் பேசுற குர்ஆனுக்குள்ள நரம்பை பத்தி பேசணுமா? ஓ, ஏண்டா படைச்சவனுக்கு தான் இதெல்லாம் தெரியும். வரீதென்றா இந்த நரம்பு, இந்த நரம்பை நசுக்கி விட்டாச்சு. சொல்லுவாங்களே, கழுத்தை நசிச்சா என்ன வைத்திரும்? உயிர் வைத்து. இந்த தொண்டை சூரா வாக்கியால வருது, ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். இதே அக்ரப் என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லி அப்படின்னா உங்களோட உயிர் தொண்டை குழியே எத்தும் வருமல்லையா? ஒரு நாள் மூதாதையர்கள் அடைஞ்சிட்டு போயிட்டாங்க, நாங்க அடைய இருக்கோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் அதுக்கு முன்னால செய்யற சாதனைகளை செஞ்சுட்டு போயிட்டு. எங்கட சாதனை ஒன்றே ஒண்ணு குர்ஆனை படிச்சுதாரு, நாங்க ஆசை வச்சிருக்கோம் அதுதான். மௌத்துக்கு முன்னால இந்த முழு குர்ஆனையும் எப்படியாவது உம்மத்துக்கு கொடுக்கும். இதுதான் நாங்க செய்யற சேவை. ஒவ்வொருத்தரும் என்னால இஸ்லாத்துக்கு என்ன செய்யலாம்? அல்லாஹ் சொல்றான், தொண்டை குழிக்கு உயிர் எத்திட்டா, ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம். நீங்க எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க ஆளை, அப்படிதானே? ஆளை பார்த்துட்டு இருக்கோம், சொல்லுவோம் தொண்டைக்கு கிடைக்கும். வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும். அல்லாஹ் சொல்றார், உங்களை விட அவருக்கு நாம் நெருக்கமாக இருக்கிறோம். நாங்க பக்கத்து மனைவி பக்கத்துல புள்ள பக்க, உங்களை விட நாங்க மலக்கு நெருக்கமாக இருக்கிறார்.